சட்டம் தெளிவோம். சட்டம் ஒழுங்கு தொடர்பான விழிப்பூட்டல் நிகழ்ச்சி. நடத்துபவர் ஏ எம் தாஜ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. இன்றும் சட்டம் தெளிவு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். சட்டம் ஒழுங்கு தொடர்பான ஒரு விழிப்பூட்டல் அறிவூட்டல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. வழமையாக நாங்கள் நாளாந்த விடயங்களில், அதாவது ஒரு தனிநபர், ஒரு பொதுமகன் சட்டம் தொடர்பாக அறிந்திருக்க வேண்டிய விடயங்களில் என்ற அடிப்படையில் நாங்கள் சில நிகழ்ச்சிகளை, சில சட்ட பிரச்சினைகளை, சட்டம் தொடர்பான சில விடயங்களை பற்றி நாங்கள் இந்த சட்டம் தெளிவு நிகழ்ச்சியில் பேசி வருகிறோம். அந்த வகையில் இன்றும் கூட நாங்கள் நேயர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தான் பேசியிருக்கின்றோம். குறிப்பாக இந்த சிவில் வழக்குகளை பொறுத்தளவில் அதிகமாக இந்த காணி தொடர்பான காணி பிரச்சினைகள் தொடர்பான வழக்குகளே அதிகம் காணப்படுகின்றன. அதனோடு சம்பந்தப்பட்ட சில விடயங்களை தான் நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம். அந்த வகையில் இந்த காணி விடயங்கள் தொடர்பான சட்ட ரீதியான அந்த அதனுடைய உரிமை ஏனைய விடயங்களை பற்றி பேசுவதற்காக நாங்கள் சட்டத்தரணி இர்ஃபானா இம்ரான் அவர்களை கலையத்துக்கு அழைத்திருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் சலாம்.
சட்டத்தரணி அவர்களே, நீங்கள் கூறுங்கள், காணி ஒன்றை கொள்வனவு செய்ய எத்தனிக்கும் ஒருவர் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விடயமாக நீங்கள் எதை கருதுகிறீர்கள்?
நீங்கள் கேட்டுக்கொண்டது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது ஒரு பிராக்டிக்கல் ரீதியாக நாங்கள் நோக்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. உண்மையிலேயே கொழும்பு மாத்திரமல்லாமல் அதை அண்டிய மற்றும் மறு பெரும்பாலான நகரங்களில் காணப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு சட்ட சிக்கலாக இந்த ஆதனம் தொடர்பான பிரச்சனை காணப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக காணி கொள்வனவு செய்யும் பொழுது சில விடயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ளுவது மிகவும் சிறந்ததாக காணப்படுகின்றது. ஏனென்றால் காணி பிரச்சனைகள் பெரும்பாலும் எழுவது காணி ஆரம்பத்தில் கொள்வனவு செய்யப்படும் பொழுது விடப்படுகின்ற அல்லது காணப்படுகின்ற சில கவனீனங்கள் என்று கூட கூறலாம்.
கவனினம்
குறிப்பாக நான் ஒரு சட்டத்தரணி என்ற வகையில் நான் நோக்குகின்ற சில விடயங்கள், பொதுவாக ஒவ்வொருவரும் காணி வாங்கக்கூடிய கொள்வனவு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் கருத்தில் கொண்டால் நன்றாயிருக்கும் என்று நான் அறிந்திருக்கக்கூடிய சில விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதில் குறிப்பாக மிக முக்கியமாக ஒருவர் காணி வாங்குவதற்கு, ஆதனம் ஒன்றை வாங்குவதற்கு முற்படுகின்றார். அவர் செய்யக்கூடிய முதலாவது வேலை ஒரு உறுதியின் பிரதியை கொண்டு வந்து அவருடைய நொத்தாரிசிடமோ சட்டத்தரணியிடமோ கையளிக்கின்ற பட்சத்தில் அந்த நொத்தாரிசு சில சட்ட ரீதியான சில விடயங்களை மேற்கொள்வார். எனினும் அதற்கு முன்பாக அந்த காணி கொள்வனவு செய்ய எத்தனிக்கின்ற அந்த நபர் வாங்குகின்ற அந்த நபர் சில விடயங்களை தெரிந்திருக்க வேண்டும்.
வாங்குகின்ற என்ற நபர்.
அதிலும் மிக முக்கியமாக அவர் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு ஆரம்ப கட்ட விடயம் என்னவென்றால், அவருடைய அந்த காணியுடைய ஓனர் யார், அதாவது அந்த காணியுடைய உண்மையான சொந்தக்காரர் யார்.
சொந்தக்காரர்.
இப்ப சொந்தக்காரர் என்று சொல்லும் பொழுது உண்மையான சொந்தக்காரரோட விடயத்தை நாங்கள் உற்று நோக்க வேண்டும். உண்மையான சொந்தக்காரர் என்று சொல்லும் பொழுது சாதாரணமாக
உண்மையான சொந்தக்காரர் சொன்னால் சட்ட ரீதியாக உள்ள சொந்தக்காரர்.
கரெக்ட், சரியான விடயம். சட்ட ரீதியான அந்த நிலத்துக்கு அல்லது அந்த ஆதனத்திற்கு உரித்துடையவர், சட்ட ரீதியாக உரித்துடையவர் யார் என்பதை அவர் முதன் முதலாக இனம் கண்டிருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் கேட்கலாம், அது எப்படி அது உண்மையான சொந்தக்காரர் உண்மையற்ற சொந்தக்காரர் என்று யாரும் இருக்கலாமா என்று நீங்கள் ஒரு கேள்வியை முன்வைத்தால், சாதாரணமாக ஒருவருக்கு ஒரு ஆதனம் காணப்பட்டால் அவருக்கு அந்த ஆதனத்தை அவர் விற்பனை செய்ய முற்படுவாராக இருந்தால் அவரே அந்த ஆதனத்தின் சொந்தக்காரர் என்று சொல்லி நாங்கள் அந்த சர்ச்சின் மூலமாக கண்டறிந்து நம்ம சொல்லுவோம். சில வேளைகள் உண்மையான ஒரு சொந்தக்காரர், காணியை உண்மையாக வாங்கி அதை வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் வெளிநாட்டில் வாழ்கின்ற பட்சத்தில் அவர் இங்குள்ள இலங்கையில் உள்ள ஒருவருக்கு ஒரு அனுமதி கொடுத்திருக்கலாம், நான் வெளிநாட்டில் இருக்கின்றேன், எனவே நீங்கள் என்னுடைய வீட்டில் நீங்கள் வசியுங்கள், நீங்கள் என்னுடைய வீட்டில் இருங்கள். அதாவது இங்கு இருப்பவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அந்தஸ்து என்னவென்றால், இவருடைய சொத்தை அல்லது அந்த ஆதனத்தை அவர் என்ஜாய் பண்ணலாம்.
ம்.
அதாவது அவர் அந்த பொசஷனில் இருக்கலாம், உடைமையில் இருக்கலாம்.
ம்.
உடைமையில் அவர் இருபது வருடமோ அதற்கு எவ்வளவு பெரிய காலம் அவர் இருந்தாலும் அவர் ஒரு நாளும் அவர் சொந்தக்காரராக மாறப்போவதில்லை. எனினும் சில வேளை அவர் ஏதாவது ஒரு ஒரு தில்லுமுழு நோக்கத்துக்காகவோ அல்லது வேற ஏதோ ஒரு வழியில் அந்த வீட்டை அல்லது அந்த ஆதனத்தை அவர் விற்க முற்படும் பொழுது மக்களுக்கு தெரிந்த விடயம் அவர் இந்த வீட்டில் மிக நீண்ட காலமாக இருந்து வருகிறார்,
ம். மிக நீண்ட காலமாக இருக்கிறார். ஆகவே அவருடைய சொந்தமான ஒரு வீடாக இருக்கும் என்று நம்பி ஏமாறக்கூடிய சாத்திய சந்தர்ப்பங்கள் இருக்கு.
ஏமாறும் சாத்தியக்கூறுகளும் காணப்படுகின்றது.
ம். ம்.
சில வேளை நாங்கள் சர்ச் செய்து பார்க்கும் பொழுது, சட்டத்தரணிகள் சர்ச் செய்து பார்க்கும் பொழுது எங்களுக்கு சரியான விடயங்கள் தெரிந்திருந்தாலும், அதாவது உண்மையான நிலவரம் வந்திருந்தாலும்,
இல்லை, செய்து பார்க்கும்போது என்ற விடயத்தை கூறினீர்கள். அது எங்கு அதை பரீட்சிப்பது, அதை எங்கே தேடி பார்ப்பது?
ஆம், சர்ச் செய்வதென்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு ஆதனத்திற்கும் என்று சொந்தமான ஒவ்வொரு மாவட்டத்திலும் லேண்ட் ரெஜிஸ்ட்ரி காணப்படுகின்றது.
காணி பதிவாளர் திணைக்களம் கா காரியாலயம்.
பதிவாளர் திணைக்களங்கள் அல்லது காணி பதிவாளர் காரியாலயங்கள் காணப்படுகின்றன.
ம்.
அங்கு சென்று அந்த குறிப்பிட்ட ஆதனம் தொடர்பான அந்த சர்ச், அதாவது தேடல்களை நீங்கள் மேற்கொள்ள முடியும்.
ம்.
அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், ஒரு ஆதன சொந்தக்காரர் அவர் இறக்கின்ற பட்சத்தில் அவர் விட்டு செல்கின்ற பின்னுரித்தாளிகளான அவருடைய மனைவி, குழந்தைகள், வைஃப் அண்ட் சில்ட்ரன், அவங்க தான் மெயின் அந்த லீகல் ஹேர்ஸாக கன்சிடர் பண்ணப்படுவாங்க.
ம். ம்.
அந்த மனைவி குழந்தைகளை விட்டு செல்ற நபர் அவருடைய சொத்தை விற்க முற்படும் பொழுது, அந்த மனைவியோ அல்லது குழந்தைகளோ இறந்த கணவருடைய அந்த சொத்தை விற்க முனையும் பொழுது இறந்தவருடைய பின்னுறுத்தாளிகள் அனைவரும் அந்த விற்பனையில் கையெழுத்திட வேண்டும். நொத்தாரிசை பொறுத்தளவில் அவர் சர்ச் செய்யலாம், இந்த டைட்டில் கிளியரா இல்லையா என்று பார்த்து அவர் சொல்லலாமே தவிர இவர் எத்தனை பின்னுரித்தாளிகளை விட்டு செல்கின்றார் என்பதை ஒரு நொத்தாரிசுக்கு போய் ஆராய்ந்து பார்க்க முடியாது. எனவே அது ஆதனம் கொள்வனவு செய்யக்கூடிய ஒருவருடைய கடமையாகவே அது காணப்படும்.
அதில் ஆதனத்தை கொள்வன செய்கின்ற ஒருவர் இப்படியான நிலைமையில் எப்படியான சவால்களை அவர் முகம் கொள்வார்? அவர் என்ன சவாலுக்கு உட்படுத்தப்படுகிறார் ஒரு காணியை வாங்குகின்ற போது? நீங்கள் ஒன்று சொன்னீர்கள், பின்னுறுத்தாளிகள் இருந்தால் அதை பற்றி கவனிக்க வேண்டியது ஒரு சட்டத்தரணியுடையோ அல்லது நொத்தரசுடைய கடமை அல்ல, அதை அவர்தான் அதை தேடி பிடிக்க வேண்டும். இந்த விடயத்தில் ஒரு சட்டத்தரணி என்ற வகையில் எப்படியான ஆலோசனைகளை நீங்கள் வழங்குகிறீர்கள்?
அண்மை காலத்தில் எங்களிடம் வந்த ஒரு வித்தியாசமான வழக்கை நான் இங்கு குறிப்பிட ஆசைப்படுகின்றேன்.
ம்
அதாவது ஒருவர் காணி வாங்க வேண்டும் என்று அவருடைய டீட் காப்பீஸ் உறுதிகளை கொண்டு வந்து தந்தார். அதை பரீட்சித்து பார்க்கும் பொழுது உரியவர் ஒருவர் இருக்கிறார், காணி சொந்தக்காரர் ஒருவர் இருக்கிறார் என்று தெரிய வந்தது. பிறகு நாங்கள் அந்த டைட்டில் கிளியர் வாங்க முற்படுகின்றவரை, கொள்வனவு செய்ய முற்படுகின்றவரை விசாரித்து பார்த்த பொழுது அவர் கூறினார், இல்லை இவர் இப்பொழுது இறந்து விட்டார், அவருடைய மனைவியும் இரண்டு குழந்தைகளும் இருக்கின்றன, எனவே அவர்கள் வருவார்கள். சட்டத்தரணி என்ற வகையில் உங்களுக்கும் தெரிந்திருக்கும் சில மட்டுப்பாடுகள் இருக்கின்றது.
ம்
அதாவது நாற்பது லட்சத்துக்கு அதிக அளவான சொத்துக்கள் ஒருவர் விட்டு சென்றால் மாத்திரம்தான் டெஸ்டமெண்டரி வழக்கு என்ற ஒன்றுக்கு போக வேண்டும்.
ம்
இல்லை என்றால் டெஸ்டமெண்டரி வழக்கு போகாமலேயே சிறிய ப்ராப்பர்ட்டிஸ் ஆதனங்களை விற்றுக்கொள்ளலாம். இது சாதாரணமாக இந்த கொழும்பில் ஒரு மிக சிறிய ஒரு பெறுமதி வாய்ந்த பணக்கிரயம் பெறுமதி வாய்ந்த ஒரு இடம் ஒன்று. எனவே பின்னுறுத்தாளிகள் வந்தார்கள், மனைவி குழந்தைகள் வந்தார்கள். அவர்களிடம் விசாரித்த பொழுது சட்டத்தரணி என்ற வகையில், ஒரு நொத்தாரிஸ் என்ற வகையில் எனக்கும் எக்ஸ்ட்ரா கேர், மேலதிக அக்கறை, ஒரு நொத்தாரிஸ் என்ற வகையில் மேலதிக அக்கறையினை எடுத்துக்கொண்டு நானும் அவர்களிடம் வினவினேன், உங்கள் கணவருக்கு நீங்களும் உங்கள் குழந்தைகளும் மட்டும்தானா பின்னுறுத்தாளிகள்?
மேலதிகாரி. ம் ம்
அதற்கு அந்த மனைவி, அவர் மிகவும் நேர்மையானவராக தோன்றினார். அவர் கூறினார், இல்லை, என்னுடைய கணவன் முதல் திருமணம் செய்திருந்தார், விவாகரத்தாகிவிட்டார், எனினும் அவருக்கு ஒரு குழந்தை அந்த திருமணத்தின் மூலமாக இருக்கின்றது, அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ம் ம்
அதற்கு நான் கூறினேன், தொடர்பு கிடையாமல் இருக்கலாம், தொடர்புகள் எதுவும் இல்லாமல் இருக்கலாம், எனினும் பின்னுறுத்தாளி என்ற வகையில் அவரும் உங்களுடைய கணவனின் லீகல் ஹேர், சட்ட ரீதியான ஒரு பின்னுறுத்தாளியாக வருவார், அவரும் வந்து இந்த விற்பனையில் கையெழுத்திட வேண்டும் என்று நான் கூறினேன்.
ம் பங்கு கொள்ள வேண்டும். ம்
இல்லை என்றால் பிறகு இவர் காணியை விற்றுவிட்ட பிறகு, இந்த மனைவியும் குழந்தைகளும் விற்றுவிட்ட பிறகு ஏதாவது ஒரு காலத்தில் அந்த பின்னுறுத்தாளிக்கு இது தெரிய வந்து அவர் இதில் ஒரு பங்கு கேட்டு வந்தால் வாங்கக்கூடிய அந்த கொள்வனவாளர் வழக்கு போன்ற சவால்களை அவர் நாட வேண்டி வரும், அதற்கு முகம் கொடுக்க வேண்டி வரும்.
நீதிமன்றத்தை அவர் நாட வேண்டிய நிலைமை வரும். ஆனால் இந்த காணிகளை வாங்குகின்ற போது வாங்குகின்ற ஒருவர் கூடுதலாக ஏமாற்றப்படுகின்ற விடயங்களில் தரகர்களுடைய பங்கு இருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
தரகர்களுடைய பங்கு எனும் பொழுது வாங்குபவர்களை விட விற்பவர்களுக்கு சில சங்கடங்கள் சஞ்சலங்கள் ஏற்பட்டிருக்கின்றன.
வாங்குபவர்களை பொறுத்தளவில் பெரும்பாலானோர் இல்லை, சிலர் செய்கிற விடயங்கள் தான் மிகவுமே எடுத்துக்காட்டாக கொண்டு வரப்படுகின்றது, எடுத்துக்காட்டப்படுகின்றது. அந்த வகையில் தரகர்களிடம் ஒரு விற்பனையாளர் நான் என்னுடைய ஆதனத்தை விற்கப் போகிறேன் என்று அவருக்கு ஒரு உறுதி பிரதியை கையளிக்கும் பொழுது, டீட் காப்பி ஒன்றை கொடுக்கும் பொழுது, அந்த தரகர் அவர் கொண்டு போய் ஒவ்வொருவரிடமும் கொடுப்பார்.
ம். டீட் காப்பியை. ம். ம்.
யார் ஆவலாக இருக்கின்றாரோ அவர்களிடம் போய் கொடுப்பார்.
ம்.
அவர்கள் சர்ச் செய்வார்கள். சில வேளையில் சில தரகர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அந்த ஆதன கொப்பியை, அந்த டீட் காப்பியை எடுத்துக்கொண்டு போய் அந்த குறித்த அந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவர்கள் கேவியட் ஃபைல் பண்ணி விடுகிறார்கள். கேவியட் என்று சொல்வது வந்து தடை எச்சரிக்கை என்று சொல்லுவோம்.
ம்.
அதாவது நீங்கள் லேண்ட் ரெஜிஸ்ட்ரி உரிய காணி பதிவாளர் காரியாலயத்திற்கு சென்று அங்கு ஒரு கேவியட் ஒன்றை ஃபைல் பண்ணும் பொழுது, கேவியட் ஒன்றை நீங்கள் கொடுக்கும் பொழுது, அந்த காணி சம்பந்தமாக காணியை விற்க முற்பட்டால், யாராவது ஒருத்தர் அந்த காணியை விற்க முற்பட்டால் அல்லது வேற ஏதாவது அந்த காணி தொடர்பிலான ஏதாவது ஒரு நடவடிக்கையில் எடுக்க முற்பட்டால், இந்த கேவியட் போட்ட அந்த கேவியேட்டர் என்று சொல்லக்கூடிய அவருக்கு தகவல் வரும், தகவல் அனுப்பப்படும்.
காரியாலயம். ம். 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 தகவல் அனுப்பப்படும். ம்.
அந்த வகையில் கேவியட் என்பதை ஃபைல் பண்றதுக்கு, அந்த கேவியட் என்ற ஒன்றை ஃபைல் பண்ண வேண்டும் என்று சொன்னால் அதை செய்ய வேண்டியவர் அந்த ஆதனத்தின் மேல் உண்மையான அக்கறையுள்ள ஒருவர், உதாரணமாக உரிமை உள்ளவராக இருக்க வேண்டும்.
ம். உரிமை உள்ளவர். ம்.
உதாரணமாக ஒரு கோ ஓன் ப்ராப்பர்ட்டி என்று சொன்னால், கூட்டு சொந்தக்காரர் இருக்கக்கூடிய ஒரு ஆதனம் என்று சொன்னால், ஒருவர் அந்த ஆதனத்தை முறைகேடாக பயன்படுத்த நினைக்கும் பொழுது மற்றைய கூட்டு சொந்தக்காரர் அவருக்கு உரிமை இருக்கின்றது அதை கேவியட் ஒன்றை குறித்த லேண்ட் ரெஜிஸ்ட்ரியில் போய் ஃபைல் பண்ணி வைப்பதற்கு.
ம். ம். ம்.
ஆனால் இந்த தரகர் என்பவர்கள் முற்றிலும் மூன்றாம் தரப்பினர், அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
ம்.
அந்த கேவியட்டை அல்ல, காணி உரித்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் அல்ல
சொந்தத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் அல்ல, காணியின் உரிமையோடு சம்பந்தப்பட்டவர்கள் அல்ல, விற்கின்ற விடயத்துக்கு ஒரு இடை தரகராக தரகராக இருக்கின்றவர்களாகவே இருக்கிறார்கள்.
இருக்கின்றார்கள்.
ம்.
எனவே ஆனால் அண்மைய காலங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. என்னவென்றால், அண்மைய காலங்களில் இவ்வாறான கேவியட் ஒன்றை நீங்கள் லேண்ட் ரெஜிஸ்ட்ரிகளில் கொண்டு போய் ஃபைல் பண்ணும் பொழுது அதை அவர்கள் எடுப்பது கிடையாது.
ம்.
அதை அவர்கள் பரிசீலனை செய்து பார்க்கிறார்கள். உண்மையிலேயே உங்களுக்கும் இந்த காணிக்கும் இந்த ஆதனத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது, உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்துதானா இதை ஃபைல் பண்ணுகிறீர்கள் என்று அவர்கள் தேடி பார்க்கிறார்கள்.
ம்.
அந்த வகையில் தற்காலிகமாக இந்த கேவியட் உரித்து இல்லாதவர்கள், அதாவது உண்மையிலே அக்கறை இல்லாத ஒருவர் கேவியட் ஃபைல் பண்ணும் பொழுது அதை இவர்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கின்றார்கள்.
ம்.
அதற்கு பதிலாக சத்திய கடதாசி ஒன்றினை கேவியட் ஃபைல் பண்ணுகின்ற அந்த கேவியேட்டர் எனும் நபர் லேண்ட் ரெஜிஸ்ட்ரிக்கு அளிக்க வேண்டும்.
ம்.
அந்த சத்திய கடதாசியில் அவர் கண்டிப்பாக குறிப்பிட வேண்டிய விடயங்களானது, ஏன் அவர் இந்த கேவியட்டை ஆவணப்படுத்துகிறார், என்ன காரணம், உண்மையிலேயே அவருக்கும் இந்த காணிக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது.
ம்.
எனவே இந்த பாதுகாப்பு நடவடிக்கையின் மூலமாக முற்றிலும் மூன்றாம் நபர்கள் வந்து கேவியட் ஃபைல் பண்ணப்படுவதிலிருந்து தடுக்கப்படுகின்றது.
குறிப்பாக இந்த நடைமுறையில் ஒரு தரகரோ ஒரு காணியை விற்கின்ற போது ஒருவர் உறுதியினுடைய கோப்பியை, டீட் கோப்பியை கொடுப்பதற்கு கொஞ்சம் தயங்குவார்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற விடயத்தில் நீங்கள் இந்த விளக்கத்தை தந்தீர்கள். குறிப்பாக இந்த காணி பதிவாளர் திணைக்களத்திலே காணியை பார்க்கின்ற போது டைட்டிலை செக் பண்ணுவார். அதில் என்னென்ன விடயங்கள் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
பொதுவாக டீட் கொப்பி ஒன்று உங்களுக்கு கையளிக்கப்பட்டால், அதாவது சட்ட நொத்தாரிஸ் ஒருவருக்கு அல்லது சட்டத்தரணி ஒருவருக்கு, அவர் காணி வாங்க முற்படுகின்ற ஒருவர் டீட் கொப்பி ஒன்றை கையளிக்கும் பொழுது முதல் முதலாக பார்க்க வேண்டிய விடயம் லேண்ட் ரெஜிஸ்ட்ரியில் முப்பது வருட கால சர்ச்.
ம்
சாதாரணமாக முப்பது வருட காலம் என்பது ஒரு குறுகிய காலம்.
ம்
எனினும் எவ்வளவு தூரம் அது போகின்றதோ, எவ்வளவு தூரம் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு செயின் ஆஃப் டைட்டில் வருகின்றதோ அந்த காலம் வரை லேண்ட் ரெஜிஸ்ட்ரியில் சங்கிலி தொடராக அது குறிப்பிட்ட அந்த காணி பதிவாளர் திணைக்களத்தில் இருக்கும்.
ம் தொடர், அதாவது சங்கிலி தொடர் ம் ம்
அங்கு சென்று அதை ஒரு நொத்தாரிசு முறைப்படியாக அதனை
காணியை பதிவாளர் திணைக்களத்திலே போய் அந்த காணியை பதிவு தொடர்பாக பார்க்கின்றவர் முக்கியமாக சட்டத்தரணியாகத்தான் இருக்க வேண்டுமா, அல்லது அந்த வாங்க போகின்றவரும் போய் அதை பார்க்கக்கூடியதாக இருக்குமா?
யாரும் சென்று பார்க்கலாம், அதில் எந்த விதமான ஒரு தடையும் இல்லை.
ம் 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 ம்
எனினும் நொத்தாரிசு ஒருவர், நொத்தாரிசு என்பவர் அதற்காக அந்த துறையில் தேர்ச்சி பெற்ற ஒருவர்.
ம்
எனவே அவர் சென்று அதை பார்ப்பதுதான் முறையானதாகவும் சிறந்ததாகவும் இருக்கும். ஏனென்றால் சாதாரண ஒரு குடிமகன், ஒரு பொதுமகன் போய் பார்க்கும் பொழுது அவர் எந்த வகையில் அதை சர்ச் பண்ண வேண்டும் என்ற அனுபவமோ அறிவோ அவருக்கு இருக்காது.
இருக்காது. ம்
ஏனென்றால் அந்த சர்ச் பண்ணும் பொழுது தரப்படக்கூடிய அந்த ஃபோலியோஸ், அந்த எக்ஸாக்ட்ஸை நீங்கள் பார்க்கும் பொழுது அதற்கென்றே சில குறிப்புகள் இருக்கின்றன.
ம் ம்
அதை அந்த சங்கிலி தொடராக தேடும் பொழுது அது ஒவ்வொரு புத்தகத்தை நாம் நாட வேண்டியிருக்கும்.
ம்
இதனை ஒரு சாதாரண ஒரு பொதுமகன் செய்ய முடியாது. எனவே இதற்கு கற்று தேர்ந்தவர்கள் நொத்தாரிசு.
ம்
எனவே நொத்தாரிசு மார்க்கு மாத்திரம்தான் முடியும் இதனை சரியாகவும் சிறந்ததாகவும் செய்து உண்மையிலேயே இந்த டைட்டில் கிளியர் டைட்டிலாக இருக்கின்றதா இல்லையா என்பதை தன்னுடைய சேவை நாடுனருக்கு அவரால் சொல்ல முடியும்.
இதில் நீங்கள் கூறுகின்ற போது முப்பது வருடத்தினுடைய ஒரு சங்கிலி தொடர், அந்த உரிமை தொடர்பாக பார்க்க வேண்டும் என்று சொன்னீர்கள். இது தவிர அந்த காணி தொடர்பாக வேறு ஏதாவது பார்க்க வேண்டியிருக்குமா பதிவாளர் திணைக்களத்திலே?
கண்டிப்பாக டைட்டில் சர்ச் பண்ண விடலாம். சில வேளைகளில் காணிப்பதிவாளர் காரியாலயத்தில் சில எக்ஸ்ட்ராக்ட்ஸ் பதிவேடுகள் அழிந்த நிலையில் இருக்கும் அல்லது காணாமல் போன நிலையில் இருக்கும்.
ம் ம்
எனவே உங்களுக்கு அந்த சங்கிலி தொடரை முழுமையாக கண்டறிய முடியாத ஒரு நிலை ஏற்படும். குறிப்பாக சில வேளைகள் உங்களுக்கு இருபத்தைந்து வருடம் மாத்திரம் கிடைத்திருக்கின்றது, அதற்கு பிறகுள்ள அந்த புத்தகங்கள் சிதைவடைந்த நிலையில் காணப்பட்டால் உங்களுக்கு அதுக்கு பிறகுள்ள என்ன நடந்தது என்று தெரியாமல் இருக்கும். சில வேளைகளில் சில டைட்டில் டெக்ளரேஷன் டீட்ஸ் மூலமாக வந்திருக்கும், அதாவது பிரகடனப்படுத்தல் உறுதிகள் மூலமாக வந்திருக்கும்.
ம் ம் உறுதி பிரகடனம். ம்
இந்த நிலையில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விடயம், ஒரு நொத்தாரிஸ் என்ற அடிப்படையில் கண்டிப்பாக டூப்ளிகேட் சர்ச் என்று ஒன்று இருக்கின்றது, அதை செய்து பார்க்க வேண்டும். அதாவது அதற்கு முன்னால் உள்ள அந்த டீடுகள் உறுதி, அது அது சம்பந்தப்பட்ட டீட்ஸ் எடுத்து அதில் என்ன குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என பார்த்து அந்த டைட்டில் உங்களுக்கு பார்க்கலாம்.
ம் ம்
இதற்கு மேலதிகமாக ஒரு காணி அமைந்துள்ள அந்த பிரதேச சபை அல்லது மாநகர சபையில் உங்களுக்கு வந்து சில தேடல்களை மேற்கொள்ள முடியும் அந்த ஆதனம் தொடர்பிலான.
ம்
அடுத்தது காணி ஆதனம் தொடர்பிலான survey plans, tax assessment pay பண்ற அந்த ரிசீட்ஸ், இந்த மாதிரியான விடயங்களையும் நீங்கள் பார்ப்பது சிறந்தது.
ம் ம் அது உரியவரிடம், அந்த ஓனரிடம் பார்க்க வேண்டுமா அல்லது அது அது காணி பதிவாளர் இடத்தில் அது பார்க்க வேண்டுமா?
அவர்களிடம் அது இருக்கும். அது அவர்களிடம் இருக்கின்றதை எடுத்து நாங்கள் இல்லை, அது பதிவாளர் திணைக்களத்தில் இல்லை.
இல்லை. ஆனால் இதில் இன்னுமொரு விடயம் இருக்கிற பார்க்கின்ற போது சில நேரங்களில் சில காணிகளை வாங்குகின்ற போது அவருடைய சொந்தக்காரர் காணி சொந்தக்காரருடைய காணி சில நேரங்களில் அவர் வங்கிகளில் கடன் எடுத்திருந்தால் அல்லது மார்க்கெட் பண்ணியிருந்தால் அந்த நிலைமையில் என்ன, அதை எப்படி அறியலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
பொதுவாகவே வங்கிகளில் ஒரு கடன் வசதி வழங்கியிருந்தால் அல்லது ஒரு ஈடு வைக்கப்பட்டிருந்தால் குறித்த ஆதனம் அவர்கள் அதனை காணிப்பதிவாளர் காரியாலயத்திற்கு தெரியப்படுத்தி விடுவார்கள்.
ம்
குறிப்பாக அந்த மோகேஷ் பாண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஈட்டு குத்தகை, அந்த ஈட்டு உறுதி லேண்ட் ரெஜிஸ்ட்ரிக்கு அனுப்பப்பட்டுவிடும்.
ம் ம்
எனவே லேண்ட் ரெஜிஸ்ட்ரியில் அது சம்பந்தமான ஒரு குறிப்பு அங்கு இருக்கும்.
ம்
ஒரு நொத்தாரிஸ் என்ற வகையில் நீங்கள் உங்கள் சேவை நாடுனருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அறிவுரை என்னவென்றால், இவ்வாறு ஒரு மோகேஜ் இருக்கின்றது, இதை அவர்கள் முற்றாக ரிலீஸ் பண்ணி கிளியர் பண்ணி தர வேண்டும் என்று உங்கள் சேவை நாடுனருக்கு நீங்கள் அறிவுறுத்தல் வழங்க வேண்டும்.
இருக்கிறது. ம்
அதற்கு அமைய சேவை நாடுனர் அவருடைய விற்பனையாளரை தொடர்பு கொண்டு அந்த இடையூறினை கிளியர் பண்ண சொல்லி அவர் அதை கேட்டுக்கொள்ளலாம்.
ம் அந்த உரிய விடயம். ஒரு காணி வாங்குகின்ற போது குறிப்பாக இந்த முத்திரை வரி என்ற விடயத்தில் அதிகமாக வாங்குகின்ற தனிநபர்கள் ஒரு காணியை வாங்குகின்ற போது அது தொடர்பாக அந்த முத்திரை வரி எப்படி என்பது தெளிவில்லாமல் இருக்கும் அவர்களுக்கு. முத்திரை வரி என்று தான் சொல்வார்கள், அதை எப்படி அந்த முத்திரை வரி தீர்மானிக்கப்படுகிறது என்ற விடயம் தெரியாது. அதை பற்றி சொல்லுங்கள்.
காணி கொள்வனவு செய்யும் பொழுது பலர் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு அபிப்பிராயம் என்னவென்றால், காணியை வாங்கும் பொழுது விற்பனையாளர் வாங்குபவர் இருவரும் சேர்ந்துதான் முத்திரை வரி செலுத்த வேண்டும், இருவரும் சேர்ந்துதான் நொத்தாரிசுக்குரிய அந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத் தோற்றத்தில் வருவார்கள்.
ம் ம் ம்
உண்மையிலேயே நடைமுறையில் உள்ள விடயம் என்னவென்றால், காணி கொள்வனவாளர் தான் முத்திரை வரியையும் நொத்தாரிசுக்குரிய அந்த கட்டணத்தையும் செலுத்த வேண்டும்
முத்திரை வரியை செலுத்த வேண்டும். அதில் விற்பவருடைய பணி ஒப்பமிடுவது மாத்திரம்தான்.
மாத்திரம்தான்.
ம்
அவருக்குரிய கடப்பாடு என்னவென்றால் அந்த டைட்டிலை கிளியரான டைட்டிலாக ஒப்படைப்பது என்பது அவருடைய ஒரு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு கடப்பாடாக காணப்படுகின்றது.
ம் ஒப்படைப்பது. ம் ம் நடவடிக்கையாக. ம்
இதில் ஸ்டாம்ப் டியூட்டி என்று சொல்லக்கூடிய இந்த முத்திரை வரி சாதாரணமாக, அதாவது காணியொன்றை கொள்வனவு செய்யும் பொழுது காணியை கொள்வனவு செய்பவரே அந்த முத்திரை தீர்வை கட்ட வேண்டும், அவரே அதை செலுத்த வேண்டும்.
ம்
சாதாரணமாக காணியொன்றின் முழு பெறுமதியில் முதல் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மூன்று வீதம் என்ற படியிலும், மிகுதி வரக்கூடிய ஒவ்வொரு லட்சம் ரூபாய்க்கும் நான்கு சதவீதம் என்ற வகையிலும் காணிக்கான முத்திரை தீர்வை அமையும், கணிக்கப்படும்.
ம் ம் நான்கு வீதம். ம் அந்த அதற்கு அதற்கான முத்திரை வரி க கணிக்கப்படும்.
ம். சரி, இந்த வேளையில் ஒரு விடயத்தை நான் கேட்கின்றேன். இப்பொழுது இந்த காணி விற்பனை வாங்குகின்ற விற்கின்ற விடயத்தில் சில சந்தர்ப்பங்களில் காணியை வாங்குகின்ற பணம் வாங்குபவருக்கு பணப்பற்றாக்குறை நிகழ்கின்ற போது அது தொடர்பான விடயங்கள் இந்த டீட்டில் எப்படி சுட்டிக்காட்டலாம், அல்லது அது சுட்டிக்காட்டப்பட வேண்டியதா, அல்லது புரிதொரு விடயமாக ஒரு ஆவணமாக அதை தயாரித்து கொடுக்க வேணுமா? இதில் எந்த விடயம் சரியானது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
உண்மையிலேயே இது நீங்கள் கேட்ட கேள்வி மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி. நடைமுறையில் நிறைய பேருக்கு இதில் சிக்கல் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது.
ஒரு சிக்கல்களை ஏற்படுத்தியிருக்கிறது. ம்.
பொதுவாகவே சட்டம் மக்களை பாதுகாப்பதற்காகவே இருக்கின்றது.
ம். ம்.
இதில் மிகவும் ஒரு கேலிக்குரிய விடயம் என்னவென்றால், அது மாத்திரமில்லாமல் கவலைக்குரிய விடயம் என்று கூட கொள்ளலாம், என்னுடைய உரிமை என்னவென்று நான் தெரியாமலேயே இருப்பது.
ம்.
சிலர் ஓடி வருவார்கள், இப்படி காணி ஒன்று நான் ஒரு ஆதனம் ஒன்றை வாங்கப் போகிறேன், என்னிடம் இவ்வளவு பணம் தான் இருக்கின்றது, மேலதிக காசை நான் தயார் செய்வதற்கு எனக்கு குறைந்தது ஒரு ஆறு மாத காலம் தேவைப்படும், எனினும் விற்பனையாளர் எனக்கு நன்றாக அறிமுகமானவர், நான் ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து கொண்டு எழுதி எடுத்துவிட்டு நான் இந்த முற்பணத்தை அவருக்கு செலுத்துகின்றேன், அப்படி செலுத்தட்டுமா என்று கேட்டு வருவார்கள்.
ம். ம்.
நீங்கள் ஒரு காணியை வாங்க முற்படும் பொழுது உண்மையிலேயே நீங்கள் காணியை வாங்கும் பொழுது என்னென்ன நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டுமோ அது அவ்வளவு விடயங்களையுமே நீங்கள் காணி ஒன்றுக்கு முற்பணம் செலுத்த முற்படும் பொழுதே செய்ய வேண்டும். உதாரணமாக சேல் அக்ரிமெண்ட் என்ற ஒரு கன்செப்ட் இருக்கின்றது. சேல் அக்ரிமெண்ட் என்று சொல்ற நேரம் நீங்கள் காணியை குறித்த ஒரு காலத்தில் நீங்கள் வாங்குவதற்கு தீர்மானித்துள்ளீர்கள், எனினும் காசு பற்றாக்குறை அல்லது ஏதாவது ஒரு தேவைப்பாடு காரணமாக நீங்கள் மொத்த கிரயத்தையும் ஒரே தடவையில் செலுத்தாமல் நீங்கள் விட்டுவிட்டு அந்த கிரயத்தை செலுத்துவதற்கு நீங்கள் தீர்மானித்து இருக்கும்படி இருந்தால் அதற்காக நீங்கள் ஒரு உடன்படிக்கை ஒன்றை விற்பனையாளருடன் செய்து கொள்ள வேண்டும்.
ம். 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 இருந்தால் ம். செய்து கொள்ள வேண்டும். ம்.
அந்த சேல் அக்ரிமெண்ட்டில் சில முக்கியமான சில விடயங்களை நீங்கள் உட்புகுத்த வேண்டும்.
ம். ம்.
உதாரணமாக உங்களுடைய கொள்வனவின் மொத்த கிரயம் எவ்வளவு, அதில் எவ்வளவு முற்பணம் நீங்கள் முதலில் செலுத்தப் போகிறீர்கள், மிகுதி பணத்தை எவ்வளவு காலத்தில் செலுத்தி முடிப்பீர்கள், என்ன விதத்தில் செலுத்தி முடிப்பீர்கள். ஒருவேளை நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பத்து லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் உடன்பட்டீர்கள் என்று வைப்போம்.
ம்.
நீங்கள் பத்து லட்சம் ரூபாவை செலுத்தி முடிக்கும் பொழுது விற்பனையாளரின் மனம் மாறிவிட்டால், இல்லை நான் உங்களுக்கு இந்த டீட் ஆஃப் டிரான்ஸ்ஃபர் செய்து தர மாட்டேன் என்று அவர் கூறுவாராக இருந்தால், அந்த நேரத்தில் உங்களுடைய, அதாவது நீங்கள் இந்த காணியை வாங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் இந்த சேல் அக்ரிமெண்ட்டை செய்திருப்பீர்கள்.
ம். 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 ம்.
திடீரென்று இந்த ஆதனம் உங்களுக்கு கிடைக்காது என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டால் அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சட்ட ரீதியான நிவாரணம் என்ன, இது போன்ற விடயங்களை கூட நாங்கள் அந்த சேல் அக்ரிமெண்ட் எனும் விடயத்தில் அந்த உடன்படிக்கையில் நாங்கள் உள்ளடக்குவோம்.
ம். ம். சேர்க்க வேண்டும். ம்.
எனவே இந்த சேல் அக்ரிமெண்ட் ஒன்று எழுதுவதன் மூலமாக இரு சாராருமே பாதுகாக்கப்படுகின்றார்கள்.
ம்.
சட்டத்துக்கு உட்பட்ட ரீதியில் அவர்களுக்குடைய அந்த உரிமைகள் கடப்பாடுகள் அதில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கும்.
ம். சரி, அதிகமாக இந்த உறுதிகள் காணிகளுக்கான இந்த டீட்டை எழுதுகின்ற போது வாங்குகின்ற தொகைக்கும் அந்த காணியினுடைய பெருமானத்தை நாங்கள் அந்த உறுதியிலே போடுகின்ற தொகைக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கும். இப்படி வித்தியாசமாக இருக்கின்ற போது அந்த அதில் இருக்கின்ற சட்ட ரீதியான அந்தஸ்து எதுக்கு இருக்கிறது? வாங்குகின்றதற்கா அல்லது உறுதியில் இருக்கின்ற விடயத்திலா? அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெளிவுபடுத்த வேண்டும்.
இதுவும் ஒரு முக்கியமான கேள்வியாகவே இருக்கின்றது.
அதிகமாக காணிகளை வாங்குகின்ற போது அந்த முத்திரை வரிக்காக முத்திரை வரியை கணக்கு பார்க்கின்ற போது அந்த தொகை சற்று குறைவாக வர வேண்டும் என்பதற்காக அந்த தொகையை குறைத்து போடுவார்கள், காணியினுடைய பெருமானத்தை, அதாவது டீட்டிலே போடுவார்கள். ஆனால் இப்பொழுது நான் நினைக்கிறேன் இந்த விடயத்தில் வந்து உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கொஞ்சம் கடுமையாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த தொகையில் கொஞ்சம் அதிகமானவர்கள் கவனத்தை கூட்டுகிறார்கள், குறைப்பதில் கொஞ்சம் விருப்பமில்லை. இருந்தாலும் இந்த கூட்டி போடுவதால் குறைத்து போடுவதால் இருக்கின்ற காணியினுடைய பெருமானம் எப்படி பார்க்கப்படுகிறது, அதை பற்றி சொல்லுங்கள்.
காணி ஒன்றினை கொள்வனவு செய்யும் பொழுது அதற்கு ஒரு உண்மையான கிரய பெருமானம் இருக்கும். சாதாரணமாக அதை ஒரு ஒரு கோடி என்று வைத்துக் கொள்வோம். இப்பொழுது கொழும்பு, அதாவது மேல் மாகாணத்தை பொறுத்த மட்டில் ஒரு கட்டாயமான தேவைப்பாடு இருக்கின்றது, சட்ட ரீதியான ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ஆதனத்திற்கான முத்திரை வரி உண்மையிலேயே எவ்வளவு செலுத்த வேண்டும் என்பதை நீங்கள் முன்கூட்டியே கணித்துக் கொள்ளலாம். வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்ட் என்றிருக்கின்றது, பத்திரமுல்லையில் அந்த நிறுவனம் அமைந்துள்ளது. அங்கு நீங்கள் காணி தொடர்பிலான டீட் காப்பி, அதில் நீங்கள் வாங்கக்கூடிய, நீங்கள் இப்பொழுது செய்யக்கூடிய அந்த டிராஃப்ட் காப்பி, சர்வே பிளான்ஸ், அது போன்ற அதன் சம்பந்தப்பட்ட சில விடயங்கள், சில ஆவணங்கள் கேட்டிருப்பார்கள்.
ம் ம் ம்
அந்த ஆவணங்களை அங்கு சமர்ப்பித்து அதற்கு ஒரு சேவை கட்டணம் இருக்கின்றது.
சமர்ப்பித்து ம்
அந்த கட்டணத்தையும் செலுத்தி அவர்களின் உதவியை நாடும் பொழுது அவர்கள் இதற்கு நீங்கள் இவ்வாறு இத்தனை ரூபாய் நீங்கள் முத்திரை வரி செலுத்த வேண்டும் என்று பெருமானம் எவ்வளவு என்று ஆமாம் நிர்ணயித்து கொடுப்பார்கள்.
முத்திரை வரி செலுத்த வேண்டும். இந்த காணியினுடைய பெருமானம் இந்த நகரத்தில் இவ்வளவுதான் என்று அவர்கள் அரசாங்க பெருமானம் ம்
அப்படி நிர்ணயித்து கொடுக்கும் பொழுது நீங்கள் வாங்குகின்ற பெறுமதி எவ்வளவாக இருந்தாலும் அவர்கள் கொடுக்கும் அந்த பெறுமதிக்கே நீங்கள் முத்திரை தீர்வை செலுத்த வேண்டும்.
ம் முத்திரை வரி செலுத்த வேண்டும்.
இதில் ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு எனக்கு ஏற்பட்டது.
ம்
என்னுடைய ஒரு சேவை நாடுனர் ஒரு சிறிய ஒரு தொகை, சாதாரணமாக அவர் ஒரு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு ஒரு காணியொன்றை கொள்வனவு செய்தார். அப்படி கொள்வனவு செய்யும் போது அவர் ஒரு வங்கியினுடைய உதவியையும் நாடியிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதற்கான முத்திரை தீர்வைக்கான ஒரு ஒப்பீனியன் ஒன்று எடுத்த பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த சேவை முத்திரை கட்டணம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான முத்திரை கட்டணமாக இருந்தது. முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஆதனத்துக்குரிய பெருமானமாக காணப்பட்டது.
ம்
இந்த இடத்தில் ஆதனத்தினுடைய பெறுமதி குறைவாக, இவர் குறைந்த ஒரு கிரயத்திற்கு இவர் வாங்க போனாலும், வாங்குவதாக இருந்தாலும், அரசாங்கமானது, அதாவது குறித்த அந்த திணைக்களம் இவருடைய இடம் வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து இவருடைய இடம் உண்மையிலேயே பெறுமதி மிக்கது என்று கருதி இவருக்கு அதிகப்படியான ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி ஒன்றை விதித்திருந்தது.
ம் ம் வேல்யூவேஷன் ம்
எனவே நாங்கள் சிறிய பெருமானம் கொடுத்து வாங்கினாலும் ஸ்டாம்ப் டியூட்டி அதற்கு மேலதிகமாக அதை செலுத்தினோம்.
ம் சரி, நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டி இருக்கிறது, நேரம் நெருங்கிவிட்டது. கடைசியாக நான் உங்களிடம் கேட்கின்ற விடயம், ஒரு காணி உரிமையாளர் அவர் நாட்டில் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்தால் அல்லது காணி உரிமையாளர் ஒருவர் இறந்து விட்டால் அதற்கு அந்த காணியை கைமாற்றுகின்ற விற்கின்ற தொடர்பாக சட்டத்தில் எப்படியான ஏற்பாடு இருக்கிறது, அதை பற்றி நீங்கள் ஆரம்பத்தில் ஒருவர் இறந்தபோது இருக்கின்ற நிலைமை பற்றி கூறினீர்கள். ஒருவர் வெளிநாட்டில் இருக்கின்ற போது அந்த காணியை அவர் விற்கின்ற சந்தர்ப்பம் வருமாக இருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறுங்கள்.
பரவலாக இது நடைமுறையில் இருக்கின்ற ஒரு விடயம். காணி உருத்தாளி அல்லது சொந்தக்காரர் வெளிநாட்டில் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அவருக்கு இலங்கையில் உள்ள தன்னுடைய ஆதனத்தை விற்க வேண்டும் என்று இருந்தால் அவருக்கு மிகவும் நம்பக்கூடிய ஒரு நபரை அவர் இங்கே நியமித்து அவருக்கு பவர் ஆஃப் அட்டர்னி, அதாவது அட்டோர்னி தத்துவம் என்று சொல்லுவார்கள், அதனை அவருக்கு கொடுத்து வழங்க வேண்டும்.
ம் ம் வழங்க வேண்டும்
இதில் ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டர்னி என்று ஒன்று இருக்கின்றது.
ம்
அதாவது குறித்த ஒரு விடயத்தை நிறைவேற்றுவதற்காக மாத்திரம் நீங்கள் ஒரு அட்டோர்னி தத்துவத்தை கொடுப்பீர்கள்.
ம்
அது இந்த ஆதனத்தை விற்பதற்கு, அந்த கிரயத்தை பெற்றுக்கொள்வதற்கு, பிறகு அந்த கிரயத்தை இவருக்கு மாற்றுவதற்கு என்று சில நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம்
அந்த விடயங்களுக்காக மாத்திரம் இவர் பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்து அதன் மூலமாக இந்த விற்பனையை நிறைவேற்றிக் கொள்ளலாம்.
ம்
பவர் ஆஃப் அட்டர்னி என்பது ஒரு பெரிய ஒரு பரப்பு, அதை நாங்கள் தனியான ஒரு அத்தியாயத்தில் பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன்.
ம் தனியான ஒரு விடயமாக பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு காணி விற்கின்ற போது வெளிநாட்டில் இருக்கின்ற ஒருவர் அந்த காணியை விற்கின்ற போது அவருக்கு ஒரு நம்பிக்கையான ஒருவருக்கு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்து அந்த விடயத்தை செய்து கொள்ளலாம். அந்த பவர் ஆஃப் அட்டர்னி வந்து எந்த சந்தர்ப்பத்தில் வலுவிழந்து போகிறது? இப்படியான சந்தர்ப்பத்தில்
இந்த சந்தர்ப்பத்தில் இப்பொழுது ஆதன கொள்வனவு விற்பனை என்று சொல்லும் பொழுது அந்த குறித்த ஆதனம் விற்கப்பட்டு விட்டால் அந்த பவர் ஆஃப் அட்டர்னிக்கான அந்த பர்பஸ் நிறைவேற்றப்படும்.
ம்
எதற்காக அந்த பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேற்றப்பட்டுவிடும்.
வழங்கப்பட்டதா அத்துடன் அது முடிந்து விட்டது,
எனவே அந்த பவர் ஆஃப் அட்டர்னி ஆட்டோமேட்டிக்காக அது செல்லிலிருந்து போய்விடும்.
செயலிழந்து போய்விடும். அந்த விற்பனை நடந்தவுடன் அதுக்குரிய வேலை முடிந்தவுடன் அது போய்விடும்.
முடி.
சரி, இந்த அளவோடு நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியினை நிறைவு செய்து கொள்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் காணியொன்றை வாங்குகின்ற போது நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பாக விளக்கங்களை தந்தார் சட்டத்தரணி இர்ஃபானா இம்ரான் அவர்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம்.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரணியர்களே, நீங்களும் உங்களுடைய சட்டம் தொடர்பான கேள்விகளை, சந்தேகங்களை எங்கள் நிகழ்ச்சியினூடாக, சட்டம் தெளிவும் நிகழ்ச்சியினூடாக கேட்கலாம். நீங்கள் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: தயாரிப்பாளர் சட்டம் தெளிவும், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை, தபாற்பெட்டி இலக்கம் ஐந்து ஏழு நான்கு, கொழும்பு ஏழு என்ற முகவரிக்கு நீங்கள் எழுதி அனுப்பலாம். அதே நேரம் எங்களுடைய முஸ்லிம் சேவையினுடைய இமெயில் விலாசத்திற்கும் நீங்கள் எழுதி அனுப்பக்கூடியதாக இருக்கும். S L B C Muslim service at Gmail dot com, S L B C Muslim service at Gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கும் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். நல்ல நேயர்களே, இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சட்டம் தெளிவோம். சட்டம் ஒழுங்கு தொடர்பான விழிப்பூட்டல் நிகழ்ச்சி. நடத்தியவர் ஏ எம் தாஜ். நிகழ்ச்சி தயாரிப்பு Isbahan Sharfdeen.